வணக்கம், என் பேர் Dr SS Kumar. நான் எலும்பு மற்றும் தண்டுவட அறுவை சிகிச்சை நிபுணர். இன்றைக்கி பார்த்தோம்னா நிறைய பேருக்கு கழுத்து வலி, முதுகு வலி வர்றது ஒரு காமன் ப்ராப்ளமாக இருக்குது. நம்ம workfromhome பண்ணுறதுனால இது இன்னும் கொஞ்சம் அதிகமாகிட்ட மாதிரி இருக்குது. நம்ம வேலை செய்கிறது எந்த பொசிஷனில் கரெக்டாக உட்காந்து வேலை செஞ்சால் இந்த கழுத்து வலி, முதுகு வலியை தவிர்க்க முடியுன்றதை பற்றி இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப நேரம் வீட்டில் ஒர்க் பண்ணுறவங்க இந்த மாதிரி டேபிள் சேரோட ஒர்க் பண்ணுறது நல்லது. இந்த பெட்டு, சோஃபா இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஒரு ஐடியல் சேர் இந்த மாதிரி இருக்கணும். ஒரு பேக் சப்போர்ட் இந்த மாதிரி இருந்தால் பெட்டர். ஒரு வேளை சப்போர்ட் இல்லை அப்படின்னா அங்கே ஒரு சின்ன பில்லோ மாதிரி வச்சுக்கலாம் பேக் சப்போர்ட்டுக்காக. சேரில் இந்த மாதிரி ஒரு ஆர்ம் சப்போர்ட் இருக்கிறது நல்லது. ஸோ நேராக ரிலாக்ஸ் பொசிஷனில் உட்காந்து வேலை செய்யலாம். இந்த ஆங்கிள், நீஸ், ஹிப்ஸ் எல்லாம் ஒரு நைன்ட்டி டிகிரிஸில் மெயின்டைன் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக ரிலாக்ஸ்டாக உட்காந்து வேலை செய்யணும். கம்ப்யூட்டரில் வந்து ரொம்ப நேரம் வேலை செய்கிறவங்களுக்கு இது இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி டெஸ்க்டாப்பில் ஒர்க் பண்ணுறது பெட்டரு. ஏன்னா அந்த கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன் வந்து ஐ லெவலில் மெயின்டைன் பண்ணலாம். இதில் ஒருவேளை டெஸ்க்டாப் இல்லைன்னா லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுறதா செப்பரேட் கீபோர்டு வச்சுக்கணும். அப்போ வந்து லேப்டாப்பை ஹைட்டு தூக்கி வச்சுட்டு டெஸ்க் இது கீபோர்டை வந்து கீழே வச்சுட்டு வேலை செய்யலாம். ரொம்ப நேரம் கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறவங்க இந்த மாதிரி ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்கு ஒரு தடவை இந்த மாதிரி எழுந்திரிச்சு நின்று ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைசஸ் பண்ணலாம். நெக்குக்கு இந்த மாதிரி பண்ணணும் எக்ஸசைஸு. பேக்குக்கு இந்த மாதிரி நம்ம ஃபிசியோதெரபிஸ்ட் காட்டுற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும். கருத்து சுருக்கம்: டேபிள் சேரில் உட்காந்து வேலை செய்யணும். சரியான டேபிள் சேர் ஆர்ம்ரெஸ்ட் உபயோகிக்கணும். நேராக ரிலாக்ஸ்டாக உட்காந்து வேலை செய்யணும். அப்புறம் இந்த கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனும் கண்களும் ஒரே நிலையில் இருக்கிறது நல்லது. அப்பப்போ எழுந்து கழுத்து மற்றும் முதுகுக்கு ஒரு ஸ்ட்ரெச்சிங் பயிற்சி பண்ணுறது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸையும் அனுப்புங்க. உங்களுக்கு என்னோட ஆன்லைன் இல்லைன்னா பர்சனல் அப்பாயின்மெண்ட் வேணும்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நன்றி, வணக்கம்.